நெக்ஸ்ட்டு எப்படி அதே கொஸ்டின் தான், எப்படி இவ்வளோ அழகா இருக்கீங்க ஸ்வேதா? இது வந்துட்டு என் காலேஜ் ஃப்ரெண்டு கேட்டிருக்கா. உங்களை விட நாங்களாம் அழகு இல்லைப்பா, ஓகேவா? நீங்கள் தான் அழகு. சரி, என்னை வந்து அழகா இருக்கா சொன்னதுக்கு thanks. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கொஸ்டின் கேட்டவங்க வந்து எனக்கு இவ தான் கேட்டிருப்பாளோ அப்படின்னு ஒரு டவுட்டாக இருக்குது. பட் ஆனால் அது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணு, நான் கண்டுபிடிச்சேன்னா கொன்றுவேன். என்ன கொஸ்டின் அப்படின்னா, உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பெஸ்டியை பற்றி சொல்லுங்கள், இப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது கேட்டது அவதானா என்னன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அவள் ஐடியில் கேட்டால் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ட்டு இதில் கேட்ட மாதிரி என் மைண்டுக்கு தோணுது. பட் ஆனால் அவள் இல்லை, வேற சிஸ்டர் கேட்டிருக்கீங்க அப்படின்னா சாரி. உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யார், நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் குறிப்பாக சொன்னால் ஒருத்தரை விட்டு ஒருத்தரை சொன்னால் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால எல்லாருமே எனக்கு பிடிக்கும், எல்லார் கூடயும் நான் ஒன்று போல தான் இருப்பேன். பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படிலாம் எனக்கு பெஸ்ட்டுலாம் யாருமே கிடையாது. ஸ்கூலில் அவள் இருந்தாலும் இப்போ வந்துட்டு அது பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டும் கிடையாது, பெஸ்ட்டியும் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ஃபேமிலியும் ஜாயிண்ட் ஆன மாதிரி ஆயிட்டோம், ஓகேவா? பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்காங்க எனக்கு, இந்த பார்லரில் அந்த பார்லரில் அப்புறம் நிறையா இருக்காங்க. ஒரு ஒரு ஆளையும் ஒரு ஒரு ஆள் விட்டால் அப்புறம் எனக்கு ஃபோன் இந்த வீடியோ போட்டு பார்த்தாங்க அப்படின்னா ஃபோன் வந்து சண்டை வந்துடும். ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸை பற்றி இப்போ நான் ஒரு பொண்ணு கூட வீடியோ போடுறேன் அப்படின்னா அந்த டைமில் வந்து அவ கூட அவளை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். அதே மாதிரி இன்னொருத்தவங்க கூட போடுறேன் அப்படின்னா அவங்கள பற்றி நான் வீடியோவில் சொல்லிடுவேன், ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னும் four question, four or five இருக்குது, டக்குன்னு பார்த்துருவோம். இதுதான் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டை பற்றி சொல்லுங்கள், அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஹலோ அக்கா, குற்றால செல்வம் கூட ஒரு வீடியோ போடுங்க அக்கா, please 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 etcetera. Hello அக்கா, ஹாய், குற்றால செல்வம் கூட வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குற்றால செல்வம் கூட வீடியோ, இப்போ குற்றாலம்னா யாருன்னு என்னைய பார்க்குறவங்களுக்கு தெரியும், என் தம்பி தான், வேற யாரும் இல்லை. அங்கே தான் பாப்பா இப்போ போயிருக்கா, அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்கா, என் பாட்டி கூட. அவன் கூட வீடியோ போடுறதுக்கு அவனும் என் புருஷனும் ஒன்று, என் புருஷனும் ஒன்று. அவ்வளோ கூச்சப்படுவாங்க, வீடியோக்கு அவன் வரவே மாட்டான். ஃபோட்டோ வேணா எடுத்திருக்கோம், வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? நீங்கள் போய் அவங்ககிட்ட சொல்லுங்க, அக்கா கூட வீடியோ போடு அப்படின்னு சொல்லுங்க, ஓகேவா? இது கேர்ளா பாயான்னு தெரியல, யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்க.
வீடியோ போ வீடியோ போடுறதுக்கு வந்துட்டு வந்தான் அப்படின்னா நான் கண்டிப்பாக அவனை கூப்பிட்டு வீடியோ போடுறேன், சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு ஒரே ஆள் தான் மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. லைன் லைனாக கேட்போம்ல, அது மாதிரி கேட்டிருக்காங்க. இவங்களுமே எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர் தான். நேமை சொல்லலாமா என்னன்னு அவங்க எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஸோ இது வந்துட்டு எனக்கு அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டிருந்தேன்ல, ஸோ ஸ்டோரியில் வந்துட்டு அவங்க கொஸ்டின் கேட்கல, அதில் வந்துட்டு அவங்களுக்கு கேட்க தெரியல. இவங்க வந்துட்டு ப்ரைவேட்டாக கேட்டிருக்காங்க. நம்ம இன்ஸ்டாவில் வந்து சேட் பண்ணுவோம்ல, அதில் வந்து கேட்டிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட், ஹாய் அக்கா, ஹாய் ஃப்ரெண்டா நான் உங்களுக்கு சிஸ்டர், ஹாய் அக்கா, first of all wishes to you, first of all wishes to you. ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு வந்துட்டு விஷ் பண்ணியிருக்கீங்க, எதுக்குன்னு தெரியல. ஒரு வேளை பியூட்டிஷியன் படிக்கிறதுக்கா, முடிக்க போகிறதுக்கா, இல்லைனா மீடியாவில் இருக்கிறதுக்கா என்னன்னு தெரில. நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலை, ஓகேவா? விஷ் விஷஸ் டு you, ரொம்ப ரொம்ப thanks செல்ல அக்காவே. நெக்ஸ்ட் வந்துட்டு and then how much you earned income from from your channel and Insta. ஃபோன்லேருந்து நானே தான் எழுதுனேன், பட் ஆனால் நான் ஏன் எழுத்து எனக்கே புரியலை, எதை ஏதோ உளறிக்கிட்டு இருக்கேன். How much your earn income from your channel and Insta. Okay, நான் வந்துட்டு எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் இன்ஸ்டாலையும் யூடியூப்லையும் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் இது உங்களுக்கு நேர்லேயே நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். மறந்துட்டீங்களா? ஓகே, நான் இப்போ சொல்கிறேன். யூடியூப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் ஒன் இயர் கூட ஆகலை, eight eight or nine month தான் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ தான் நான் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து நான் ஃபஸ்ட்டு இதை ரீச் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது, அதையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். இன்னும் யூடியூப்பில் வந்துட்டு நிறையா ஸ்டெப்பு இருக்குது. ஸோ அதனால இன்ஸ்டாவில் வந்துட்டு நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன், யூடியூப்பில் வந்துட்டு நான் ஏர்ன் பண்ணலை. ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணணும், நீங்களுமே ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ ஓப்பன்லாம் பண்ணுறது எல்லாமே நல்லது தான், அதில் குட் ஆர் பேட் எல்லாமே இருக்குது. நம்ம வந்துட்டு ம ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் வந்து ஏர்ன் பண்ணணும், காசு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரணுன்ற ஒரு மைண்ட் செட்லேயே நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்சதை போடுவேன் போடுவோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படினாலும் நம்மளுக்கு அந்த பலன் வந்து கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வந்து கிடைக்கும். அப்போ நம்ம வந்து ஏற்றுக்கலாம், ஓகேவா? இதில் வந்துட்டு நான் யூடியூப்புக்கு சொல்கிறது இதுதான். நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணலை. என்னைக்கு வருதோ வரட்டும், நம்ம ரீல்ஸ் எல்லாம் இன்ஸ்டாவில் போடுறோம், ஸோ அதை வந்துட்டு நம்ம இதுலேயும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு பிடிச்சிருந்தது, ஸோ போட்டுட்ருக்கேன். அப்புறம் இன்ஸ்டாவில் எவ்வளோ இன்கம் வாங்குனீங்க அப்படின்னா, இன்ஸ்டாவில் வந்துட்டு ஒரு தோராயமாக பத் டென் கே ஃபிஃப்டீன் கே வாங்கியிருப்பேன். ஏன்னா மேக்கப் ப்ரொமோஷன், அப்புறம் வந்துட்டு சாரீ ப்ரொமோஷன் போனேன், அப்புறம் வந்துட்டு சாரீ அதே நம்ம சாரீ சென்ட் பண்ணுவாங்க, அதை நம்ம கட்டி வியர் பண்ணி ப்ரொமோஷன் போடணும்ல. ஸோ அந்த இது மாதிரி ஒரு மூணு நாலு இது பண்ணதில் ஒரு டென் கே ஃபிஃப்டீன் கே வந்து வாங்கியிருக்கேன். அவ்வளோதான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரீச் ஆன் ரீச் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு அவ்வளோவா வியூஸ் லைக் என்னோடய வீடியோஸ்லாம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு அவ்வளோவா வியூஸு லைக் எதுவுமே எனக்கு போயிருக்காது. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டுருக்கு. ஓகேவா? நான் வந்துட்டு அவ்வளோதான். YouTubeல வந்துட்டு நான் ஏர்ன் பண்ணலை, இன்ஸ்டாவில் வந்துட்டு கொஞ்சம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இன்னும் வர வர நெக்ஸ்ட்டு பண்ணால் நான் சொல்கிறேன். ஓகேவா? அதே சிஸ்டர் தான் செக் தேர்ட் கொஸ்டின் வந்துட்டு உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? எனக்கு வந்துட்டு மீடியாவில் எப்படி இன்ட்ரெஸ்ட் வரணும் வந்துச்சு அப்படின்றது நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். சொன்னேன்னா என்னன்னு தெரியல. சரி சொல் இருந்தாலும் நான் இன்னொரு கால் சொல்கிறேன். நான் வந்துட்டு சும்மா ஒரு டிக்டாக் இருந்துச்சு அப்போது, சும்மா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்தது. ஸோ பண்ணி கொஞ்சம் இது போடுவேன், கொஞ்சம் இது ப்ரைவேட்டில் வச்சுப்பேன், அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு டிக்டாக் வந்து பேன் பண்ணிட்டாங்க. பேன் பண்ணவும் இன்ஸ்டாவில் வந்துட்டு எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாலையுமே நான் வந்து மேரேஜுக்கு அப்புறம் தான் பாப்பா பிறந்து இங்கே ஸ்ரீவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவளும் அவள் பிறந்து கொஞ்சம் மந்த்துக்கு அப்புறம் தான் நான் இன்ஸ்டாலையுமே போட ஆரம்பித்தேன். சும்மா விளையாட்ட ஆரம்பித்ததா இப்போ வந்துட்டு என்ன எனக்கு வந்து அது ஒரு ஒர்க்காகவே மாறிடுச்சு. இப்படி தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. எல்லாரும் போடுறாங்க நம்ம போடுவோம் அப்படி இல்லை, எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி இது பிடிக்குமா, ஸோ அதனால் சும்மா ஒரு விளையாட்ட ஆரம்பித்தேன். இப்போ அது சீரியஸாக எனக்கு ஒரு ஒர்க்காகவே மாறிடுச்சு. இப்படி தான் எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு நாள் வீடியோ போடலைனாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்ன வீடியோ போடணும்னு தெரிலையே அப்படின்ற மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு ஒர்க்காக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே இல்லை. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு என்னது அப்படின்னா, இதுவுமே ஒரு ஒரே ஆள் தான் ஃபைவ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு இதுவுமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். இதுக்கு வந்துட்டு நான் தனியாகவே ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இவங்களுக்கு மாதிரி நிறையா பேருக்கு வந்துட்டு ஒரு எய்ம் இருக்கும், சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு எய்ம் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லிடுறேன். பியூட்டிஷியன் கோர்ஸ் எப்போ ஃபினிஷ் பண்ணுவேன்? நான் கேட்குறதுலையே யார் கேட்டிருக்கா அப்படின்னு முடிஞ்சுன்னா முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து எப்போ ஃபினிஷ் பண்ணுவேன்? பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்துட்டு எப்போ ஃபினிஷ் பண்ணுவேன் அப்படின்னா இன்னும் ஒரு one or one and half month, ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதத்துல வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிடுவேன். கூடிய சீக்கிரம் ஃபினிஷ் பண்ணிடுவேன். ஓகேவா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன பண்ணலான்னு திங்க் பண்ணி வச்சுருக்க? இது வந்துட்டு செகண்ட் கொஸ்டின், ஒரே ஆள் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன்ல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு கேட்குறீங்க கேட்டிருக்கீங்க.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு கிளாஸ் முடிக்கணும். கிளாஸ் முடிச்சு இன்னும் நிறையா கற்றுக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு பேக்கிங் கிளாஸ் போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பேக்கிங் கிளாஸ் அப்புறம் வந்துட்டு நெயில் ஆர்ட், இது ரெண்டுமே கூடிய சீக்கிரத்தில் கிளாஸ் போய் முடிச்சிருவேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு பெரிய பிளான் இருக்குது. நாங்கள் வந்துட்டு சொந்த வீடு கட்டணும். அதுக்கப்புறம் வந்துட்டு சொந்தமாக ஒரு பார்லர் வைக்கணும். இதுதான் என்னோட ஆசை. என்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நான் சொன்னால் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஈஸியாக நான் சொல்லிடுவேன். ஏன்னா பண்ண போகிறது நம்ம தான். நம்ம கடவுள் அருளால் உங்கள் சப்போர்ட்டு, அப்புறம் எங்களோட உழைப்பு எல்லாமே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ஈஸியாக முன்னேறி பண்ணலாம். இன்னும் நிறையா பியூட்டிஷியன்லேயே வந்துட்டு என்னோட ஃபீல்டு வந்து பியூட்டிஷியன் தான் ஆயிடுச்சு. பியூட்டிஷியன் அண்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் ரெண்டுமே ஃபீல்டு வந்து இதுதான் ஆயிடுச்சு. இன்னுமே நிறையா நான் கற்றுக்கணும். நிறையா கற்றுக்கிட்டு பார்லர் தனியாக வச்சு நல்லா ரன் பண்ணணும். இதுதான் என்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இல்லாட்டி ஒரு ஃபியூ இயர்ஸில் கூட நடக்கும். கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன். உங்களை கூப்பிடுவேன். நீங்கள் வந்து நீங்கள் தான் ஃபஸ்ட் ஆளாக வரணும். ஓகேவா? ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்துட்டு யூடியூப் ரன் பண்ணுறது யூடியூப் ரன் பண்ணுறது good or bad? Next YouTube channel open பண்ணலாமா? அதுக்கப்புறம் கொஞ்சம் டிப்ஸ் சொல்லு, புரிகிற மாதிரி சொல்லு. அதாவது அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுமா. லாஸ்ட் இந்த மூணு கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த இது இந்த இதுலேயே போட்டோம் அப்படின்னா இதுவே டைம் ரொம்ப போயிடுச்சு. ஸோ இதுவே நான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக தான் போடுவேன். இந்த இதுக்கு தனியாக உங்களுக்கு புரிகிற மாதிரியும் பார்க்குற ஆடியன்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் எல்லாருக்குமே புரிகிற மாதிரியும் நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? இந்த மூணு கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் நான் தனியாக வீடியோ போடுறேன். யூடியூப் ரன் பண்ணுறது குட் ஆர் பேட், ரன் பண்ணுறது நல்லதா கெட்டதா? நெக்ஸ்ட் வந்துட்டு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாமா? கொஞ்சம் டிப்ஸ் சொல்லு எனக்கு புரிகிற மாதிரி. ஓகேவா? இந்த மூணு கொஸ்டினுக்கு வந்து மட்டும் வந்துட்டு நான் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். அப்போ தான் உங்களுக்கும் புரியும். நான் டக்கு டக்குன்னு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு புரியாது. இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டு கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் வந்து இன்ஸ்டாவில் வந்து நிறையா கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைய கொஸ்டின் கேட்டிருப்பீங்கல்ல, அதை வந்துட்டு நான் நோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இன்னும் ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த யூடியூப் இந்த சாரி இந்த வீடியோவுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா? என்னோட இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட்டு தான் சாரீ கட்டியிருந்தேன். இப்போ வந்துட்டு இந்த இப்படி வீடியோ போடுறது நல்லா இருக்கு, சுடியில் போடுறது நல்லா இருக்கா, சாரியில் வீடியோ போடுறது நீட்டாக இருக்கா, நல்லா இருக்கா, எந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? எனக்கு சாரியை விட சாரி சுடியை விட சாரியில் வீடியோ போடுறது ரொம்பவே பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கு ஃப்ரேமில் பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கு.
சாரிலே வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? சாரியில் போடவா சுடியில் போடவா அப்படின்னு சொல்லுங்கள். உங்களோட கொஸ்டினுக்கு வந்துட்டு நான் ஆன்சர் பண்ணேன். என்னோட கொஸ்டினுக்கு நீங்கள் இந்த கமெண்ட் இந்த வீடியோக்கு கமெண்டில் பண்ணணும், saree or chudi. Okay, next வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகே, நீங்கள் கேட்ட கொஸ்டின்கெல்லாம் மோஸ்ட்டாக நான் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கெலாம் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். டாடா பாய். இன்னும் ஏதாவது என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை என் ஹஸ்பண்டு என் பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடும்போது அப்படிலாம் இந்த வீடியோக்கு கீழேயே நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.